ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். இரண்டாம் திருமுறை திருஞானசம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருத்தெளிச்சேரி. திருச்சிற்றம்பலம். பூ அலர்ந்தன கொண்டு முப்போதுமும் பொன்கழல் தேவர் வந்து வணங்கும் மிகு தெளிச்சேரியீர். மேவரும் தொழிலாளொடு கேழல் பின் வேடனாம் பாவகம் கொடு நின்றது போலும் நும் பான்மையே. விளைக்கும் பத்திக்கு விண்ணவர் மன்னவர் ஏத்தவே திளைக்கும் தீர்த்தம் அராத திகழ் தெளிச்சேரியீர். வளைக்கும் திஞ்சிலை மேல் ஐந்து பாணமும் தான் எய்து கழிக்கும் காமனை எங்ஙனம் நீர்க்கண்ணில் காய்ந்ததே. வம்படுத்த மலர்பொழில் சூழ மதித்தவள் செம்படுத்த செழும்புரிசை தெளிச்சேரியீர். கொம்படுத்ததொர் கோள விடை மிசை கூர்மையோடு அம்படுத்த கணாலொடு மேவல் அழகிதே. காருலாம் கடல் இப்பிகழ் முத்தம் கரை பெய்யும் தேருலாம் நெடுவீதி அது ஆர் தெளிச்சேரியீர். ஏருலாம் பழி கேகிட வைப்பிடமின்றியே வாருலாம் முலையாளை ஓர் பாகத்து வைத்ததே. பக்கம் நும் தமை பார்ப்பதி ஏத்தி முன் பாவிக்கும் செக்கர் மாமதி சேர் மதில் சூழ் தெளிச்சேரியீர். மைக்கொள் கண்ணியர் கைவளை மால் செய்து வவ்வவே நக்கராய் உலகெங்கும் பழிக்கு நடப்பதே. தவளவென் பிறை தோய்தரு தாழ்பொழில் சூழநல் திவள மாமடி மாடம் திகழ் தெளிச்சேரியீர். குவளை போல் கனி துன்னென வந்து குறுகிய கவளமால் கரி எங்ஙனம் நீர்க்கையின் காய்ந்ததே. கோடடுத்த பொழிலின் மிசைக்குயில் கூவிடும் சேடடுத்த தொழிலின் மிகு தெளிச்சேரியீர். மாடடுத்த மலர் கண்ணினால் கங்கை நங்கையை தோடடுத்த மலர்ச்சடை என்கொள் நீர் சூடிற்றே.
கொக்கிரைத்த மலர்குழலாள் குயில் கோலம் சேர் சித்திரக் கொடி மாளிகை சூழ்தெளிச்சேரீர் வித்தக படை வல்ல அரக்கன் விரல் தலை பத்திரட்டி கரம் நெறி திட்டதும் பாதமே. காலெடுத்த திரைக்கை கரைக்கெரி கானல் சூழ் சேலடுத்த வயல் பழனத் தெளிச்சேரீர் மால் அடித்தள மாமலரான் முடி தேடியே ஓலம் இட்டிட எங்ஙனம் ஓர் உரு கொண்டதே. மந்திரம் தரு மாமறையோர்கள் தவத்தவர் செந்திலங்கு மொழியவர் சேர்தெளிச்சேரீர் வெந்தல் ஆகிய சாக்கியரோடு சமணர்கள் தம் திறத்தன நீக்குவித்தீர் ஓர் சதிரரே. திக்குலாம் பொழில் சூழ்தெளிச்சேரியம் செல்வனை மிக்க காழியுள் ஞானசம்பந்தன் விளம்பிய தக்க பாடல்கள் பத்தும் வல்லார்கள் தடமுடி தொக்க வானவர் சூழ இருப்பவர் சொல்லிலே. திருச்சிற்றம்பலம்.